ஃபோனை சார்ஜில் போடுற மாதிரி maalai bracelet மாதிரி உடம்புல டைரெக்டாக டச் ஆகிற விஷயங்களை இந்த தாராதேவி பாத்திரம்ங்கிற டிபெட்டியன் சிங்கிங் பவுலில் போட்டு எனர்ஜைஸ் பண்ணி அவங்களோட ராசி நட்சத்திரம் நேமெல்லாம் சொல்லி ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் இந்த மாதிரி சங்கல்ப மந்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ணி கொடுப்போம். அது இந்த ஆன்மீக பொருளோட எனர்ஜியை இன்னும் ஜாஸ்தியாக்கி நல்ல விஷயங்களை பல மடங்காக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தரும். நம்ம இங்கே West Mambalam Kumaran Anugraha கல்யாண மண்டபத்தில் ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே பல ஸ்டால்ஸ் இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அயோத்தியா மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு ராசிக்குரிய மூலிகை வேர் தாயத்து மாதிரி யூனிக்காக நம்ம சில விஷயங்கள் பூஜை பண்ணி தரோம். இதுக்கு பின்னால் ரசவாதம், அந்த மூலிகைகளுக்குரிய மந்திரங் சாஸ்திரம், அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதை அடுத்த எலாபரேட் வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். சாட்டர்டே சண்டே 2 நாள் இந்த ஸ்டால் நடக்கிறது. வாங்க, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அல்லவை தேய அறம் பெருகட்டும்.